Actually there's a huge population இப்போ ரைட் now வந்து நீ ப்ராப்ளம்ஸோடு இருக்குது. அண்ட் இதில் நீ ப்ராப்ளம்ஸ் முக்கியமாக வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸையும் அஃபெக்ட் பண்ணுது. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஈவன் ரன்னர், ஒரு மேபி ஒரு 25 year old runner முதற்கொண்டு எல்லாருக்குமே knee pain அண்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யுது. இது இன்றைக்கி மட்டும் இருந்தது கிடையாது, இது என்றைக்குமே இருந்த ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே they want take care of the health and ஹெல்த்தோட பர்குலேஷன் இன்னும் பெட்டராக ஆகினதுனால இப்போ வந்து they are not willing to take the pain lightly. So அதனால் வந்து இந்த விஷயம் வந்து சின்ன வயசுலேருந்து எல்லாருக்குமே இந்த நீ ப்ராப்ளம் இருக்கிறது, இந்த பெயின் இருக்கிறது, ஒவ்வொரு வேறு வேறு விதமாக நம்ம அட்ரஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம். ஸோ மெடிசனும் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஒரு காலத்தில் வந்து ஆர்த்தோபெடிக்ஸ் அப்படிங்கிறது வந்து வெறும் மாவு கட்டு போட்டு தொங்க விடுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. பட் இப்போது அது வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. அண்ட் அந்த டெக் ட்ரிவன் ஸ்பெஷாலிட்டியில் நம்ம வந்து இந்த ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல வந்து இப்போ ரொபோட்டிக்ஸ் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்குது.